புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
சிவகங்கையில் அஜித் லாக்அப் மரணத்தின் அதிர்வுகளே இன்னும் குறையல. இந்த நிலைமையில கோவை பெரியகடை வீதி காவல் நிலையத்தில் கூலி தொழிலாளி ஒருத்தர் தூக்கிட்ட நிலைமையில சடலமாக மீட்கப்பட்ட பரபரப்பான சம்பவத்தை பத்தி இப்போ பார்க்கலாம்.
கோவை வைசியால் வீதியில் உள்ள கடைவீதி காவல் நிலையத்தில் கடந்த புதன்கிழமை இரவு தலைமை காவலர் செந்தில்குமார் பணியில் இருந்திருக்கிறார். அப்போது நள்ளிரவில் அங்கு வந்த சுமார் 60 வயதான ஒருவர் தன்னை யாரோ தன்னை தாக்குவதற்காக பின்தொடர்ந்து வருவதாக தெரிவித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து செந்தில்குமார் வெளியே வந்து பார்த்தபொழுது யாரும் இல்லாததால் அந்த நபரை அனுப்பிவிட்டு செந்தில்குமார் காவல் நிலையத்திற்கு திரும்பியிருக்கிறார். இந்நிலையில் அடுத்த நாளால் வியாழக்கிழமை உதவி ஆய்வாளரான நாகராஜ் முதல் தளத்தில் உள்ள தனது அறைக்கு சென்றிருக்கிறார். அப்போது அறை கதவு உள்பக்கமாக தாழிடப்பட்டிருந்திருக்கிறது. இதைத் தொடர்ந்து உள்ளே பார்த்தபொழுது யாரோ ஒருவர் தூக்கில் தொங்கிய நிலையில் இறந்து கிடந்தது தெரிய வந்தது. இதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் உடனடியாக அறை கதவை உடைத்து சடலத்தை மீட்டு இறந்து கிடந்தவர் குறித்து நடத்திய விசாரணையில் அந்த நபர் பேரூர் சாமிசெட்டிப்பாளையத்தை சேர்ந்த அறிவொளிராஜன் என்பதும், திருமணமாகாத அவர் பேரூரில் தனது சகோதரி குடும்பத்தினருடன் தங்கி கட்டுமான வேலை செய்து வந்த நிலையில் கடந்த சில நாட்களாக மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்த அவர் தன்னை யாரோ பின்தொடர்வதாகவும் தாக்க திட்டமிட்டுள்ளதாகவும் குடும்பத்தாரிடம் தெரிவித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து சம்பவத்தன்று அது குறித்து காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்க வந்தவரை காவலர் செந்தில்குமார் விசாரித்து அனுப்பியிருக்கிறார். பின்னர் காவலருக்கு தெரியாமல் உள்ளே நுழைந்து உதவி ஆய்வாளர் அறையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டது கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியிருந்த காட்சிகளின் மூலம் உறுதி செய்யப்பட்டது.
அந்த குறிப்பிட்ட நபர் வந்து ஒரு ஏபிபி பஸ்ஸில் வந்து இறங்குறாரு. இறங்கி நைட் 11 மணிக்கு டவுன் ஹால் ஓபியில் போய் உள்ளே போய் 5 நிமிஷம் உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் வந்து போத்தீஸ்க்கு ஓடி வராரு. போத்தீஸ் கார்னர் ஜங்ஷனுக்கு ஓடி வராரு. அதுக்கடுத்த கேமராவில் பார்க்கும்போது 11:17க்கு போத்தீஸ் கார்னரில் கிராஸ் பண்ணி பஜார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு 11:19 கிட்ட வராரு. ஸோ இந்த டைமிங்கில் அவர் வந்துட்டு இருக்கும்போது தான் இந்த சம்பவங்கள் நடந்திருக்கு. அவர் பாக்கெட்டில் இருக்கிற டைரியில் இருக்கிற நம்பரை ஐடென்டிஃபை பண்ணி கூப்பிட்டு கேட்டதில்லை. அவர் வந்து பேர் வந்து ராஜன் அலைஸ் அறிவொளி ராஜன். அவர் ஊர் வந்து சாமிச்செட்டிப்பாளையம் நியர் பேரூர் அந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறவர். அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியில் அங்கே என்கொயர் பண்ணதில் அவர் ஒரு 2-3 நாளாகவே கொஞ்சம் மென்டலி அன்ஸ்டேபிளாக இருந்திருக்காரு. ஒரு 10 பேர் என்னை துரத்துறாங்க, 20 பேர் துரத்துறாங்கங்கிற மாதிரி அவங்க ஃபேமிலிஸ்டையும் சொல்லியிருக்காரு. So as of now body is in ஜிஹெச்சில் இருக்குது. மேஜிஸ்ட்ரேட் இன்கொஸ்ட் பண்ணுவாங்க, இன்வெஸ்டிகேஷன் வந்து ஏசி எடுப்பாங்க. இதில் யாரெல்லாம் வந்து சம்மந்தப்பட்ட காவலர்கள் யாரெல்லாம் வந்து பணியில் வந்து கவனக்குறைவாக இருந்திருக்காங்களோ அவங்க மேலே துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும்.
அதற்குள்ளாகவே அஜித்தை போலவே இவரும் காவல் நிலையத்தில் வைத்து அடித்து கொல்லப்பட்டதாக தகவல் பரவி மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியதோடு பல தரப்பிலிருந்து கண்டனங்களும் எழுந்தன. இதைத் தொடர்ந்து ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் நடந்த சம்பவம் தொடர்பாக காவல் நிலையத்தை பார்வையிட்டு விசாரணை நடத்திய நிலையில் பணியில் கவனக்குறைவாக இருந்ததாக காவலர் செந்தில்குமார், உதவி ஆய்வாளர் நாகராஜ் ஆகியோரை மாநகர ஆயுதப்படைக்கு மாற்றி காவல் ஆணையர் உத்தரவிட்டார்.
இன்றைக்கு பொதுமக்களுக்கு பாதுகாவலனாக இருக்க வேண்டிய காவல்துறையிலேயே அப்பப்போ பொதுமக்களுக்கு விரோதமாகவும் அச்சுறுத்தும் விதமாகவும் நடக்கக்கூடிய இந்த மாதிரியான சம்பவங்களை பொதுமக்களிடையே காவல்துறைக்கு எதிரான ஒரு மனநிலையை ஏற்படுத்திடுது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.